பிறந்து 10 நாட்களே ஆன குட்டியுடன் வந்த யானை கூட்டத்தால் குன்னூர் மேட்டுப்பாளையம் நெடுஞ்சாலையில் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. நோயாளியுடன் 108 ஆம்புலன்ஸை சாமர்த்தியமாக யானைகளுக்கு இடையே ஓட்டி சென்றார் ஓட்டுநர். நீலகிரி மாவட்டத்தில் தற்போது வனப்பகுதிகளில் வறட்சி நிலவி வருகிறது. வனவிலங்குகள் உணவு தண்ணீர் தேடி கிராமத்தை தேடி வந்த நிலையில் குன்னூர் மேட்டுப்பாளையம் நெடுஞ்சாலையில் பரப்பாலம் பகுதியில் பிறந்து 10 நாட்களே ஆன குட்டியுடன் 4 காட்டு யானைகள் சாலையை விட்டு கீழே இறங்கி செல்ல முடியாமல் அங்கும் இங்கும் சாலையில் நடந்ததால் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சுற்றுலா பயணிகளும் பேருந்தில் வந்த பயணிகளும் வாகனங்களை ஆங்காங்கே நிறுத்தி யானை கூட்டத்தை செல்போன்களில் படம் பிடித்தனர். மேலும் அவசர சிகிச்சைக்காக உதகையிலிருந்து கோவைக்கு நோயாளியை கொண்டு செல்ல 108 ஆம்புலன்ஸ் வந்த நிலையில் யானை கூட்டம் சாலையில் நின்றதால் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சாமர்த்தியமாக யானைகளையும் பொருட்படுத்தாமல் வாகனத்தை ஓட்டி சென்றார்.